மகாபெரியவா சரணம். கார்த்திகை புராணம். இப்போ தேவர்கள் அந்த விதைகளை கொண்டு வந்து நட்டு தண்ணீர் தெளித்து மிக மிக ஜாக்கிரதையாக பார்த்து கொண்டிருக்க க்ஷண நேரத்தில் அந்த மூன்று விதைகள், மூன்று பீஜங்கள் வைத்த இடத்தில் மூன்று செடிகள் உற்பத்தியாகின. அது யார் யார் என்னென்ன கொடுத்தது அப்படின்னா, சரஸ்வதி தேவி கொடுத்த பீஜமானது நெல்லி செடியானது, லக்ஷ்மி தேவி கொடுத்த பீஜமானது வாடா மல்லிகையானது, பார்வதி தேவி கொடுத்த பீஜமானது துளசி செடியாக மாறிற்று. இந்த மூன்று மரங்களும் ராஜசம், தாமசம், சாத்விகம் என்ற முக்குணங்களுடன் கூடியதாக இருந்தது என்று சொல்வார்கள். அப்படி அந்த மூன்று செடிகளும் வளர்ந்து நிற்கையில் பிருந்தையின் மோகத்தில் வயப்பட்டிருந்தார் இல்லையா ஜெகத்பதியான ஸ்ரீ விஷ்ணு. அவர் மூச்சை தெளிந்து எழுந்து மோக ஆவேசத்தின் மாயையை தகர்த்துவிட்டு ராஜச சாத்வீக குணமாக இருந்த நெல்லி செடியாகவும் துளசி செடியாகவும் இருப்பவரது பார்த்து மிகவும் சந்தோஷமாக நோக்கி கொண்டு இருக்கிறார்கள். இப்ப என்ன பண்றாங்க, யார் யாரெல்லாம் வந்து நமஸ்கரிக்கிறாங்க? லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி, நாரதர், இந்திராதி தேவர்கள் எல்லாரும் வந்து நமஸ்கரிக்கிறாங்க. இப்ப ஸ்ரீபதியான விஷ்ணுவானவர் எல்லோரையும் நமஸ்கரிக்கிற ஆசீர்வாதம் செய்கிறார். ஏனென்றால் அவர் நமஸ்கரிக்க முடியாதுன்னு ஆசீர்வாதம் பண்றார். அப்ப நாரதர் வந்து கேட்கிறார் விஷ்ணுவை நோக்கி, ஹரிவல்லபா, அன்னையாக லக்ஷ்மி தேவியும் வந்திருப்பது தாங்கள் கவனிக்கவில்லை போல் தோன்றுகிறது, அன்னையும் கூடவே இருக்கிறார் அப்படின்னு சொன்னவன, நாரதரே அறிவேன், அவளை நோக்காத காரணம் யாதெனில், இதோ பார், சரஸ்வதியும் பார்வதியும் வகித்து கொடுத்த இரண்டு பீஜங்களும் என் மனதிற்கு சந்தோஷத்தை தரும்படியான நெல்லி மரமாக துளசி மரமாக உண்டாகி இருக்கிறது. லக்ஷ்மியின் மனதில் பொறாமை கொண்டு தாமச குணத்துடன் கொடுத்த பீஜமானது வாடா மல்லிகையாக உண்டாகி இருக்கிறது. அதனால்தான் நான் அவளை நோக்கவில்லை. பொறாமை குணம் என்பது எந்த காலத்திலும் எப்பொழுதும் தன் பதியிடத்திலோ புத்திரர்களிடத்திலோ பந்துக்களிடத்திலோ ஏற்படக்கூடாது. அந்த ஒரு குணம் பெண்களிடம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நாரதரே, நீரும் மற்ற தேவர்களும் அறிந்து கொள்ள வேண்டியதற்காகத்தான் நான் இவள் மேல் பாராமுகமாயிருந்தேன். ஆகையால் நாம் இனி நெல்லி துளசி மரங்களுடனும் தேவர்களுடன் கூடி லக்ஷ்மி சமேதராய் சேர்ந்து ஸ்ரீ வைகுண்டம் அடைவோம் என்று எல்லோரும் ஸ்ரீ வைகுண்டம் சேர்ந்தார்கள். அவ்வாறு ஸ்ரீ வைகுண்டம் போய் சேர்ந்த மகாவிஷ்ணுவானவர் லக்ஷ்மி தேவியை பார்த்து சொல்கிறார், சதி லக்ஷ்மி, நீ இனிமேல் என்மேல் பொறாமை கொள்ளக்கூடாது. பொறாமையில் இன்று நீ அடைந்த கஷ்டத்தை என்றும் மறக்கக்கூடாது. நான் எந்த காரியத்தில் இறங்கினாலும் அது யுக தர்மத்தை அனுசரித்தே இருக்கும் என்று சமாதானம் கூறி பள்ளி பள்ளி அமர்ந்தார். ஆகையால் யாரொருவர் தன் வீட்டில் துளசி செடியை வைத்து வளர்த்து பரிபாலிக்கின்றார்களோ அந்த வீடு விஷ்ணு ஆலயம் போன்று விளங்கும். அந்த வீட்டினை பூத பிரேத வைசாதிகள் அணுகாது. மேலும் துளசி மரத்தை தினம் தினம் தரிசிப்பதால் வாக்கு, மனம், காயம் அது சம்பந்தமான பாபத்தை போக்கும். துளசி மாலையை தரித்து கொண்டோ அல்லது கையில் வைத்து கொண்டிருக்கும் பொழுதோ பிராணனை விடுபவன் மகாபாவியானாலும் அவன் செய்த பாவங்கள் எல்லாம் விலகும். துளசி நெல்லி உற்பத்தியாக இருக்கும் நந்தவனத்தில் போய் பித்ருஸ்ராத்தம் பிண்ட பிரதானம் செய்வதால் பித்ரு தேவதைகள் ஆனந்த திருப்தியுடன் பெற்றுக்கொண்டு புண்ணியலோகத்தை அடைவார்கள். கார்த்திகை மாதத்தில் நெல்லிப்பூவை சிரசில் தரித்து கொண்டாலும் அதை பகவானானவர் தனக்கு அர்ப்பணம் செய்ததாக எண்ணுவார். அதாவது நெல்லிப்பூவும் துளசியும் ஒருவன் முக்தி அடைவதற்கு ஏதுவாக இருக்கிறது. ஆகையால் துளசி, நெல்லிப்பூ இதனை மாலையாக தொடுத்து கழுத்தில் தரித்து கொள்ளக்கூடாது. இன்னும் துளசி நெல்லி இலைகள் தடாகக்கரையில் வளர்ந்து அதன் பூக்கள் அத்தடாகத்தில் உதிர்ந்து விழ அப்போது அத்தடாகத்தில் ஸ்நானம் செய்தால் அவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் தெரியுமா? கங்கா ஸ்நானம் செய்த பலன் கிடைக்குமா? அடுத்தது அது மட்டும் கிடையாது, நெல்லி துளசி இலைகளால் தேவதைகளுக்கு அர்ச்சனை செய்பவன் ஸ்வர்ணமணி முத்து இவைகளால் அர்ச்சித்த பலன் அடைவான்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா துளசி மரத்தில் சதா விஷ்ணு வாசமும் நெல்லி மரத்தில் சகல தேவர்களும் வாசம் செய்கிறார்கள். அதனால தான் இந்த மாதம் சொல்றாங்க இல்லையா, கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதத்தில் இந்நெல்லி துளசி இவ்விரண்டு மரங்களில் இவர்கள் வந்து வாசம் செய்கிறார்கள். கார்த்திகை மாதம் துவாதசி என்று மட்டும் துளசி தளமும் நெல்லி இலையும் உபயோகிக்க கூடாது. யார் ஒருவர் கார்த்திகை மாதத்தில் நெல்லி மரத்தின் கீழ் இருந்து சக்தியுடன் அன்னதானம் செய்கிறானோ அவன் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் அவனுக்கு வறுமை என்பது அணுகாது. அது மட்டும் கிடையாது, ஒருவன் நெல்லி மரத்தின் அடியில் உட்கார்ந்து துளசியால் விஷ்ணுவை எண்ணி அர்ச்சனை செய்கிறார்களோ அவர்கள் விஷ்ணு கஷேத்திரத்தை பூஜித்த பலன் அடைவார்கள். ஆக நமக்கு எப்படியெல்லாம் புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எப்பேற்பட்ட துளசி நெல்லியாகிய புண்ணிய விருட்சங்களின் பிரபாவம் பிரம்மதேவனாலும் அறிந்து கொள்ள இயலாது என்றால் மற்ற யாரால் தான் அறிந்து கொள்ள முடியும்? ஆதலால் நாம் மனித பிறவி அடைந்து சதா துன்பத்தில் ஆழ்ந்த நிர்கதி அடையும் வழியை பின்பற்றாது உலக விவகாரத்தில் ஈடுபட்டு தான் என்ற அகங்காரத்துடன் பொருள் சேகரிப்பதும் கொள்ளையடிப்பதும் தர்மத்தை மறந்து அதர்மத்தை கை கொண்டு அநேக தீய காரியங்களை செய்து அதனால் ஏற்படும் கஷ்ட நஷ்டங்களை நாம் அடைகிறோம். அதனால இதையெல்லாம் விடுத்து விட்டு இந்த கலியுகத்திற்குன்னு ஒரு தர்மம் இருக்கு இல்லையா, அதன்படி நாம் செய்ய வேண்டிய சத்கர்மா, அதாவது நல்ல காரியங்களை செய்து மோட்ச சாதனத்திற்கு நாம் வகை தேடி கொள்ள வேண்டும். முக்கியமான கடமை இதுதான் நமக்கு. அதனால இந்த கார்த்திகை மாதத்தில் செய்யப்பட வேண்டிய விரதமானது எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சக்திக்கு தகுந்தவாறு கார்த்திகை மாதம் பூர்த்தியாகும் வரைக்கும் பண்ணலாம். இல்லையா ஒரு பட்சம், அதாவது பதினைந்து நாளாவது அல்லது ஒரு வாரம் ஏழு நாட்களாவது, அதுவும் இல்லையா ஒரு நாளாவது, அதற்கும் சக்தி இல்லையா மூன்றே முக்கால் நாளிகை அல்லது முகூர்த்த காலமாவது நியம நிஷ்டையுடன் இருந்து மனதை நிலை நிறுத்தி உலக மாயையை வெறுத்து மிகுந்த பயபக்தியுடன் பகவானை ஆராதித்து இவ்விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். அதற்கும் சாத்தியமில்லை என்றால் கார்த்திகை புராணம் உபன்யாசம் செய்கிறாங்க இல்லையா, அந்த இடத்தில் சென்று அவைகளை கேட்டு ஆனந்தித்து ஜீவன் முக்தியடைய வழி தேட வேண்டும். மேலும் மகிமையை பொருந்திய நெல்லி துளசியின் உற்பத்தியை யார் பக்தியுடன் வாசிக்கின்றாரோ அல்லது கேட்கின்றாரோ அல்லது கேட்க வேண்டும் என்று மனதில் நினைக்கின்றாரோ அவர்கள் ஊர்வசியின் உலகத்தில் வாசம் செய்வதற்கு இடம் பெறுவர். ஆகையால் இக்கார்த்திகை புராணத்தை யார் கார்த்திகை மாதத்தில் முப்பது நாட்களும் பூர்த்தியாக படிக்கின்றார்களோ, யார் கேட்கின்றார்களோ அவன் சாட்சா ஸ்ரீ வைகுண்டநாதனுக்கு தாசான தாசனாக விளங்குவார்கள் என்று பகவான் சத்யபாமாவிடம் உரைத்தார். மகாபெரியவா சரணம்.